ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியில் புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் திருக்கோவிலில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடி மாத நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பக்தர்கள் அம்மனுக்கு வேண்டுதலாக ஆயிரத்தி ஐநூறு பால்குடம் எடுக்கும் ஆடித்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஊரில் இருக்கும் ஏராளமான பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், வயதான முதியவர்கள் என ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அதிகாலை முதலே வன்னிவேடு பாலாற்றங்கரையிலிருந்து பல்வேறு புஷ்ப மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வடிவிலான பூ கரகத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் அனைவரும் பால் குடங்களை தலையில் சுமந்து கொண்டு முக்கிய சாலையின் வழியாக மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை திருவிழா போல ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கருவறையில் உள்ள படவேட்டம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்றபடி தங்களுடைய திருக்கரங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து மகாதீப ஆராதனை காண்பித்தவாறு அம்மனை மனமுருகி ஓம் சக்தி ஓம் சக்தி என பக்தி முழக்கங்களை வெளிப்படுத்தி அம்மனை வழிபட்டுச் சென்றனர். மேலும் ஆடி மாத பால்குட திருவிழாவில் வாலாஜாபேட்டை மட்டுமின்றி ranipet, ஆற்காடு, காவேரிப்பாக்கம், வேலூர், சென்னை, அரக்கோணம், sholinghur என பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கிச் சென்றனர்.